Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் eight double five F E model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். டிஎன் எழுபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. Both front and rear tyres. இந்த வண்டியுடைய டோட்டலான ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லோன் வந்து தேவைப்பட்டதுனால அஞ்சரை லட்சம் வரைக்கும் வந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து லோன் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின மற்ற விவரங்கள் எல்லாமே நீங்கள் வந்து டேரெக்டாக ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் நாமக்கல்ல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் eight double five F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.